Keerthy Suresh Tamil சினிமாவில் இந்த பத்து வருடங்களாக மிகப்பெரிய உயரத்தில் இருக்க ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் இவங்க நடித்த படங்கள் சில படங்கள் சரியாக போகலாலும் கூட ரஜினி முருகன் மாதிரியான படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கீர்த்தி சுரேஷின் நடிப்பும் எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சது. போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா நடிகையர் திலகம் அப்படிங்கிற படத்தில் நடித்து சிறந்த நடிகை அப்படிங்கிற தேசிய விருதும் வாங்கிட்டாங்க. அப்பேற்பட்ட keerthy suresh தமிழில் எல்லா முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாகவும் நடிச்சிட்டாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தங்கச்சியாகவும் ஒரு படத்தை நடிச்சிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட keerthy suresh அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்ததுக்கப்புறம் அவங்க நடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தேகத்தை சுக்குநூறாக உடைக்கும் விதமாக உடனே ஒரு படத்தில் கமிட் ஆனாங்க. அது வந்து atlee தயாரிப்பில் தெறி படத்தோட ஹிந்தி ரீமேக் பேபி ஜான் அப்படிங்கிற படம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆனாலும் கூட ப்ரொமோஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போது ஹிந்தியில் அக்கா அப்படிங்கிற வெப்சீரிஸ்லையும் நடிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக கால் ஊன்றி நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்த படங்களை கமிட் பண்ணிருக்காங்க. குறிப்பாக பெரிய ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்தா மட்டும்தான் ஹிந்தி ஃபீல்டில் நிலைக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போது ஒரு பெரிய ஹீரோக்கு ஜோடியாக கமிட் ஆகிட்டாங்க. அதாவது ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக தான் ஒரு புது படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ரோம்காம் படம், அதாவது ரொமான்டிக் காமெடி படம். இந்த படத்தில் இதுவரைக்கும் keerthy suresh காட்டிய கவர்ச்சியை விட பல மடங்கு கவர்ச்சியை இந்த படத்தில் காட்ட போகிறாராம். ஏன்னா ஹிந்தி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதைத்தான் டிமாண்டாக வைப்பாங்க. ஸோ இது எல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ keerthy suresh அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஹிந்தியில் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக நடித்து பெரிய ஹீரோனாக ஆயிடுவாங்க. அடுத்தடுத்து ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான்னு பெரிய மாஸ் ஹீரோக்கு ஜோடியாக நடிக்க போகிறாங்க. ஸோ keerthy suresh தமிழில் எப்படி அசின் இங்கிருந்து போய் ஹிந்தியில் வெற்றி கொடி நாட்டினாங்களோ அதே மாதிரி கீர்த்தி சுரேஷும் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.